ஓம் கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கஜமுகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். லம்போதராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தர்பை கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கணபதி கவச்சமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தர்பை கணபதி மகா கவச்சமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தர்பையின் மகா கவச்சமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கணபதியின் மகா தர்பை கவச்சமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும்.